Rava Upma செய்ய போகிறேன். அதுக்கு ரவை வேணும். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் எண்ணெய் வச்சுருக்கிறேன், உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ரவையை போட்டுடலாம். ரவையை வந்து நல்லா கருகாத அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். ரவையை வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது ரவையை நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி கிண்டுறதை நம்ம விட்டுட்டோம்னா உடனே அது கருக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். ரவையை வறுத்தாச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். ரவையை இப்போ வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. இப்போ அதே கடையை கடாயை நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஊற்றினா தான் Rava Upma வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு போடலாம்.
இப்போ கடலைப்பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா வெங்காயம்லாம் போட்டுடலாம். இப்போ வெங்காயம்லாம் போட்டுடலாம். கடலைப்பருப்பு வந்து கண்டிப்பாக போடணுன்னு கிடையாது, வேணும்னா போடலாம், இல்லைன்னா வேணாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ வந்து Rava Upma வந்து உதிரியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் ரவானா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு உதிரியெல்லாம் பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றுறேன். நம்ம எந்த கிளாஸில் ரவை எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுறேன் தண்ணி. இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன் இதில். நம்ம இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ரவையை சேர்த்துடலாம். ரவையை போட்ட உடனே நல்லா இதை வந்து கிண்டி கொடுக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரவை வந்து ரொம்ப கட்டி ஆகிடும். அது வந்து கட்டி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்டவ்வை கூட கொஞ்சம் ஃபுல்லாகவே கம்மி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரவையை வந்து கிண்டிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரவை வந்து சரியாக வேகாமல் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். அதுக்காக ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து கிண்டினோன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா பொறுமையாக ரவை வந்து நல்லா வேகும்.
பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் உப்புமா ரெடி ஆகிடும். ரொம்பவே சீக்கிரமாக ரெடி ஆகக்கூடிய ஒரு இதுதான் அந்த உப்புமா. மறக்காமல் ரவை வறுக்கும்போது எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். நான் வந்து இப்போ சிம்மிலே வச்சு தான் இதை வந்து கிண்டிகிட்ருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. உப்பு மட்டும் பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கூட நம்ம கொஞ்சமாக அப்படியே தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா எல்லா இடமும் உப்பு கரெக்டாக சேர்ந்துடும். அதாவது ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுனதுனால தான் உப்புமா வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பிடிக்காதவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாஸ் கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம் தண்ணி. அவ்வளோதான், உப்புமா இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்புமா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.